அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, நன்றி சொல்லுங்க, வேற எதுவும் கேட்காதீங்க. நன்றி மட்டும், பாபா நன்றி, பாபா நன்றி, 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 நன்றி. பாபா கிட்ட நன்றி சொல்ல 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 Baba will give all the powers within you. Baba give completely சோலை வந்து என்ன பண்ணிடுவாருன்னா ஒரு ஷேப் பண்ணி விட்டுருவார் நம்மளுக்கு. வராதவங்க பேசுவாங்க, பேசாதவங்க செய்வாங்க. இந்த அம்மா தான் டெஸ்டிமோனியல். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு சொன்னாங்க, அந்த அம்மா டெஸ்டிமோனியல். வராதவங்க வருவாங்க, பேசாதவங்க பேசுவாங்க, எல்லாம் நடக்கும் வாழ்க்கையில். யார் யார் ஐயோ பேசலையே, ஐயோ எனக்கு நடக்கலையேன்னு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாபா என்ன செய்வார்?
போன டைம் வந்து உட்காரவே முடியல, கால் நீட்ட.
எல்லாத்துக்கும் ஜெயிச்சிடலாம், நிச்சயமா ஜெயிப்போம். இங்க வந்தவங்களுக்கு என்னாலும் தோல்வி கிடையாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அந்த அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அடுத்த கட்ட மலர்ச்சிக்கும் பாபா நம்மளை கையை பிடிச்சி கூட்டின்னு போயிடுவார். நீங்க சும்மா இருந்தாலும் சரி வாடான்னு அவரே இழுத்துன்னு போயிடுவார். நாங்க சும்மா தான் இருந்தோம், இது பாபா செஞ்சது, அதனாலதான் இவ்வளவு பெருசா ஆச்சு. நாங்க சும்மா தான் இருந்தோம், அதான் உண்மை. சாய்ராம். அதனால ஆரத்தி என்னைக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம். அதை என்றென்றும் மறவாது நம் ஆரத்தியிலே நாம் பங்கு கொண்டு நம் வினைகளையும் கஷ்டங்களையும் இப்ப சங்கல்பம் பண்ணியிருக்கிற மாதிரி நம் முன்னோர்கள் அனைவரும் ஆசிர்வதித்து உடல், மனம், ஆவி, ஆத்மா, சரீரம் தூய்மையாகவும் மேன்மையாகவும் வைப்போமாக. ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
இப்ப ரெண்டாவது நம்ம தியானம் செய்வோம். இதுல வந்து ஒரு அஞ்சு அல்லது எட்டு நிமிஷம் வரைக்கும் தான் அருமையான அந்த சக்தி அலைகள். இப்ப என்னன்னா அமாவாசைன்றதுனால இந்த இரவுல அந்த ஈத்தர் சக்தி, ஈசன்னா ஈத்தர், அந்த ஈச ஈத்தர் சக்தி நிறைய வந்து நம்ம ஜெபம் பண்ணினாலே ஒண்ணு நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா லட்சம் நமசிவாய சொன்ன பலன். அப்ப இன்னைக்கு நம்ம ஜபிக்க போறது நம்ம மகாலட்சுமியோடைய பீஜம், ஸ்ரீம் அப்படின்ற பீஜம். ஏன்னா நிறைய பேருக்கு மகாலட்சுமி தேவை, அது இருந்தாதான் அடுத்த கட்ட வளர்ச்சியே. அப்போ இன்னைக்கு நம்ம கேட்கறது மகாலட்சுமி அன்னையினுடைய அருள். அதை வந்து ஸ்ரீம் ஸ்ரீம்னு இவர் சொல்லுவார் நூத்தி எட்டு தடவை. அதோட பிரணவத்தை சேர்த்தி ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம்னு சொல்லுவார். நல்லா கண்களை மூடி கைகளை நல்லா பாம் டு the Akash, அந்த கைகளை நல்லா விரிச்சு வச்சு இதுல நீங்க கவனத்தை வச்சீங்கன்னா சுறு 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 சுருங்கும். இந்த கவனத்தை வச்சு அழகா முதுகு தண்டு பேக் போனை நிமித்தி வச்சுடுங்க. நிமித்தி வச்சு ஓம் ஸ்ரீம், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. நீங்க தீப ஒளியில சொல்லுங்க. அந்த மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும். ஓம் சாய்ராம். ஸ்டார்ட்.